எலெக்ஷன் வடை. இன்னைக்கு இங்கெல்லாம் எலெக்ஷன் ஓட்டு போட்டு வந்துட்டோம் நாங்கள். காலையிலே ஓட்டு போட்டுட்டோம். வந்து பதினொன்றரை மணி ஆயிடுத்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு. ஸோ லன்ச் எதுவும் பண்ணலை நான். இப்போ வந்து சரி ஒரு ஃபோர் ஓ கிளாக்குக்கு சாய் வச்சுருக்கேன். அதோட ஏதாவது ஸ்நாக்ஸு சாப்பிட்லாம், நைட்டுக்கு டின்னர் எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்போ வந்து வடை, உளுந்து வடை, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். இங்கே மாவு வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம்தான், ரொம்பலாம் கிடையாது. ஆளுக்கு ஒரு அஞ்சு வடை, குட்டியாக அஞ்சு வடை. சின்ன சட்டி இதில் தான் நான் பொரிப்பேன். ஏன்னா எண்ணெயும் அதிகமாக செலவு பண்ணக்கூடாது, அதே சமயத்துக்கு நம்ம பர்பஸும் சால்வ் ஆகணும் இல்லையா? அதனால் திருப்பி போடுவோம். நல்லா இது நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. இந்த இந்த வடைக்கெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ உளுந்து மாவு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வெங்காயம் போடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரு கிலோ எடுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு கிலோ வெங்காயம் வந்து நல்லா பொட்டியாக கட் பண்ணி அதில் சேர்க்கணும். காரத்துக்கு ஏற்ப இஞ்சி, பச்சை மிளகா அதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் ஜீரகம் சேர்ப்பேன். அப்புறம் வந்து வேறு என்ன, கருவேப்பிலை, கொத்தமல்லி வேணும்னா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி போட்டோன்னா எனக்கு அது நல்லாவே இல்லை உள்ளுக்குள்ளே. அதனால வந்து நான் கொத்தமல்லி போடுறதில்ல, கருவேப்பிலை போடுவேன். அவ்வளோதான். நம்மளோட வடை சுட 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 தயாராகிட்டு இருக்குது. அது கூட ஒரு நல்ல மசாலா சாய் ரெடி ஆகிட்டு இருக்குது. வாங்க அசத்தலாம், சாப்பிடலாம். Thank you, thank you, thank you. இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், தம் தம்ப்நெயில் வைக்கிறதுக்கு. அதானே சூப்பராக இருக்கும். பாய்.